வணக்கம். என்கிட்ட ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்டிருந்தார். என்கிட்ட பட்டா இருக்குது, வீட்டு வரி ரசீது இருக்குது, மின் கட்டண ரசீது இருக்குது, குடிநீர் ரசீது இருக்குது. இந்த பட்டா ரசீதுகளை வைத்து நான் பத்திரம் பண்ண முடியுமா, எனது பெயரில் பத்திரப்பதிவு பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டார். அவருக்கு கூறிய பதிலை நான் ஒரு வீடியோவாக பதிவிட்டு இருக்கேன். முதல்ல எல்லாரும் சொல்லக்கூடிய வாசகம் என்ன அப்படின்னா, பட்டாவை மட்டும் வைத்து பத்திரம் பண்ண முடியாது அப்படின்னா எல்லாரும் சொல்லுவாங்க. என்னை கேட்டீங்க அப்படின்னா நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, அதெல்லாம் பழைய காலம், இப்போ காலம் மாறிடுச்சு. நீங்கள் பத்திரப்பதிவு அலுவலகத்துக்கு ஒரு பத்திரப்பதிவு பண்ண போகிறீங்க அப்படின்னா இப்போ யார் போயிருக்காங்களோ எல்லாருக்கும் தெரியும், இனிமேல் போக போகிறவங்களுக்கும் புரியும். பட்டா கம்பல்சரி ஆவணமாக ஆக்கிட்டாங்க. ஸோ நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா, பட்டாவும் பத்திரப்பதிவு செய்வதற்கு ஒரு முக்கியமான ஆவணம். சரி, இப்போ நான் கேள்விக்கு வரேன். என்கிட்ட ஒருத்தர் என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, என்கிடம் பட்டா இருக்குது, எனது பெயரில் பட்டா இருக்குது, அந்த இடத்திற்கு நான் மின் கட்டண ரசீது வைத்திருக்கிறேன், வீட்டு வரி ரசீது வைத்திருக்கிறேன், குடிநீர் ரசீது வைத்திருக்கிறேன், இதை வைத்து எனது பெயரில் பத்திரப்பதிவு பண்ண முடியுமா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்கிறார். முதல்ல அவர் அந்த பட்டாவில், அவர் குறிப்பிடும் பட்டாவில் உள்ள புலையன், அதாவது சர்வே நம்பர் உட்பிரிவு ஆகி இருந்துச்சு அப்படின்னா சப்டிவிஷன் நம்பரை நோட் பண்ணிக்கணும். அந்த சர்வே நம்பர், அந்த புலையனிற்குரிய வில்லங்கத்தை போட்டு பார்க்கணும். அதாவது ஆங்கிலத்தில் என்கம்பரன்ஸ் சர்டிஃபிகேட்னு சொல்லுவாங்க, EC அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல. ஸோ அந்த வில்லங்கத்தை போட்டு பார்த்து அந்த சர்வே நம்பர் யார் பெயரில் இருக்குது, பத்திரப்பதிவு ஆகியிருக்கு அப்படிங்கிறத முதல்ல கண்டிப்பாக செக் பண்ணணும் அவர். அடுத்தது, இந்த பட்டா எப்படி இவருக்கு கிடச்சிச்சு, எதன் மூலமாக கிடச்சிச்சு, அந்த நிலத்தை அவர் கிரயம் பண்ணி வாங்கியிருக்கிறாரா, இல்லை வேறு மூலமான பத்திரப்பதிவு மூலமாக கிடைத்திருக்கிறா, பத்திரப்பதிவு ஆவணம் மூலமாக கிடைத்திருக்கிறா அப்படின்னு பார்க்கணும். இல்லை அரசாங்கம் கொடுத்துருக்கிறா, அது நத்தம் பட்டாவாக இவர் பேரில் கொடுத்துருக்காங்களா அப்படிங்கிறத இவர் உறுதிப்படுத்தணும். அதாங்க சிம்பிளாக சொல்லணும்னா, இவர் பேரில் இப்போ கையில் வைத்திருக்கக்கூடிய பட்டா எதன் மூலமாக, எந்த ஆதி ஆவணம் மூலமாக இவருக்கு பட்டா வந்திருக்கு, அதாவது நிலம் கிரைய பத்திரம் பண்ணியிருக்கிறாரா, ஒரு நிலத்தை வாங்கியிருக்கிறாரா, இல்லை அரசாங்கம் கொடுத்துருக்கா, இல்லை ஒரு உயில் பத்திரம் மூலமாக, ஒரு தான பத்திரம், பாகப்பிரிவினை, இல்லை பூர்வீக சொத்து மூலமாக இவருக்கு இந்த பட்டா வந்திருக்கா அப்படிங்கிறத ஆய்வு பண்ணணும். அந்த சர்வே நம்பரில் பதியப்பட்டுள்ள பத்திரம் பதியப்பட்டுள்ள வில்லங்கத்தில் உள்ள விவரங்களும், வில்லங்கச் சான்றிதழ் எடுக்கும்போது வரக்கூடிய விவரங்களும், பெயர் விவரங்களும், இந்த பட்டாவில் இவரிடம் இருக்கக்கூடிய பெயர் விவரங்களும் சேமாக இருக்கணும். அப்போ தான் அது முறையாக வந்து ஆவணம். சரி, இப்போது இந்த வில்லங்கம்லாம் போட்டு பார்க்குறோம். சர்வே நம்பர் மூலமாக வில்லங்கம் போட்டு பார்க்கும்போது இவரிடம் உள்ள பட்டா முறையாக தான் வந்திருக்கு, பத்திரப்பதிவு ஆவணம் மூலமாக தான் வந்திருக்கு அப்படின்னா, இப்போ இவர் அந்த இடத்தை விருப்பப்பட்டவருக்கு தானமாகவோ உயிலாகவோ அவர் என்ன நினைக்கிறார் கிரைய பத்திரமாகவோ செய்து கொள்ள இவருக்கு சட்டப்படி உரிமை இருக்கிறது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம Paatti Village Tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.